வணக்கம். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பங்குனி மாதத்திற்கான பலன்களை பார்ப்போம். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் உச்சநிலையில் இருந்து வக்ரம் பெற்று பின்பு வக்ரம் நிவர்த்தி பெற்று உச்சம் பெற்று பயணிக்க இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் புதனும் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் வக்ரம் பெற்று அதன் பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று பயணிக்க இருக்கிறார். இந்த மாதிரியாக உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுபஸ்தானத்திற்குள் சுக்கிரன், புதன், சூரியன், ராகு போன்ற கிரகநிலைகள் சேர்க்கை பெற்று உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சுக்கிரனும் அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் சேர்க்கை பெறுவது அதிர்ஷ்டகரமான அமைப்பு. என்பது மட்டுமில்லாமல் இது பண தன வசியயோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவு அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயர்வுகளால் உங்களுடைய நிதி நெருக்கடிகள் விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரயச் செலவுகள் குறையும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களையும் சிரமங்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சூரியன், புதன், சுக்கிரன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீண்ட காலங்களுக்கு பிறகு முக்கூட்டு கிரகங்களான இந்த மூன்று கிரகங்களும் சேர்க்கை பெறுவதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு சூரிய புதாதிபத்தியோகமும் சூரிய புத சுக்கிரயோகமும் பலமாக ஏற்படுகிறது. இந்த மாதிரியான பல்வேறு விதங்களான யோகங்களால் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனிமையும் அபரிவிதமாக அதிகரிக்கும். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான கஷ்டநஷ்டங்கள், காரிய தாமதங்கள், தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த பங்குனி மாதத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரன் பனிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி சஞ்சரித்தாலும் உங்களுக்கு இனிதான நிறைய முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுப பலத்துடன் சாதகமாக பயணிக்கிறார். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்பது இந்த தருணத்தில் நிச்சயமாகவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த பங்குனி மாதத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் அற்புதமான அருமையான முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு கண்டிப்பாக அஸ்திவாரம் போடும் என்பதில் துளி அளவும் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை கிரகங்கள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொந்தரவுகள் விலகும். உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகளும் தொல்லைகளும் மறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் நிறைந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்களை இனிதாக நிறைய சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாகவே கிடைக்கிறது.
இந்த பங்குனி மாதத்தில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து எல்லாவிதமான பணிகளையும் மிகச் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக மேற்கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதிரியாக உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும்போது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட மேலும் பல சிக்கல்கள் சிரமங்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே நீங்கும். குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமை நிலவக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களை தேடி வரும். உங்களுடைய உடல்நலம் ஆரோக்கியம் பெற்று புத்துணர்ச்சி பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் இந்த மாதத்தில் உங்களை தேடி வரும். கல்யாண முயற்சி உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் நிச்சயமாகவே கைகூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த பங்குனி மாதத்தில் உண்டு என்பதால் உங்களுடைய மகிழ்ச்சி சந்தோஷம் பன்மடங்கு அதிகரிப்பதற்கான யோகங்களை எளிதாக நிறைந்து பெற முடியும். இந்த பங்குனி மாதத்தில் தனுசுராசிக்காரர்களான உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் சனியின் ஆதிக்கம் சுகஸ்தானத்திற்குள் துவங்கினாலும் கூட உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பலப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய காரணமாக மூத்தாதிகாரிகள், சக ஊழியர்கள், பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஆதரவும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சாதகமாக உத்தியோகம், வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் அமையும். எனவே இந்த மாதத்தில் உற்சாகத்துடன் புத்துணர்ச்சியுடன் பல பணிகளை துரிதமாகவும் துணிச்சலுடனும் துடிதுடிப்புடனும் மிகச் சிறப்பாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காண்பதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த மாதத்தில் இனிதாக நிறைய கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களான நீங்கள் இந்த மாதத்தில் உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் நன்கு திட்டமிட்டு பல்வேறு விதங்களான முடிவுகளை மிகச் சிறப்பாக எடுக்கக்கூடிய ஆற்றல்கள் நிறைந்து கிடைப்பதால் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களும் சிரமங்களும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. தானுண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று எந்த பணியையும் மேற்கொள்ளக்கூடிய தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த பங்குனி மாதத்தில் கிரகங்களின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. இந்த மாதத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய அபிவிருத்தி திட்டத்தை சற்று தள்ளிப்போடுதல் சிறப்பு. ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டங்களை அபிவிருத்தி செய்யக்கூடிய விதத்தில் மேற்கொண்டாலே சிறப்பாக அமையும். உங்களுடைய எதிர்காலத்தின் முன்னேற்றங்களை மனதில் கொண்டு தற்போது மேற்கொள்ளக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் மிகச் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் உண்டு. இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான தொழில் வியாபாரம், நிரந்தரமான வருமானங்கள் என அனைத்தும் உங்களை தேடி வரும். விற்பனை சார்ந்த விஷயங்களும் உற்பத்தியும் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகம் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் எந்தவிதமான சிரமங்களும் இல்லாமல் அந்த பணியை கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து வெற்றிகளை காண்பதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த பங்குனி மாதத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று களத்திரஸ்தானம் என்று கருதக்கூடிய ஏழாமிடத்தில் மங்களகாரகரான செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார். செவ்வாய் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் செல்வது என்பது சற்று சாதகமற்ற சூழ்நிலை. என்றாலும் எட்டாமிடத்திற்கு நுழைவதற்கு முன்னதாக பிரம்மாண்டமான அதிரடியான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை உங்களுக்கு செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தாமதங்கள், தடைகள், தோஷங்கள் என அனைத்தும் விலகி நல்ல வரன் அமைந்து கல்யாணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் சம்மதத்தோடு ஆசீர்வாதத்தோடு காதல் திருமணமும் கைகூடுவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுடைய கற்பனைகள், கனவுகள், ஆசைகள், அபிலாசைகள், எண்ணங்கள் ஈடேறும். குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பெருகும். சூரியன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திலிருந்து ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து இந்த பங்குனி மாதம் முழுவதும் பயணிக்க இருக்கிறார். ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சூரியன் உச்சம் பெற்று பயணிக்க இருக்கிறார். இப்படிப்பட்ட சூரியனின் அமைப்பு என்பது உங்களுக்கு பல்வேறு விதங்களான நல்ல மாற்றங்களை நிச்சயமாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பார்க்கின்றபோது பல்வேறு விதங்களான அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் சஞ்சார நிலையில் நட்சத்திர பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு மிகவும் பலமாக ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்துஸ்தானத்திலிருந்து விரைவில் மே மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து மகிழ்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் இந்த மாற்றம் என்பது மிக பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மாற்றமாக அமைந்துள்ளது. இந்த பங்குனி மாதத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று வலிமை வாய்ந்த கிரகமான சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சனி நுழைகிறார். இந்த தருணத்தில் மே மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் நுழைந்து அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்க இருக்கிறார். திருக்கணிதத்தின்படி சனி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில்தான் sani peyarchi ஆகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் குரு மே மாதம் பதினொன்றாம் தேதி ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் நுழைவது சிறப்பு. என்பது மட்டுமல்லாமல் பொதுவாக guru peyarchi அடுத்த ராசிக்கு செல்வதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னதாகவே அந்த ராசிக்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்பட ஆரம்பித்து விடுவார் என்பதால் இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த பங்குனி மாதத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி நுழைந்து அங்கு ஆறு கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பலமாக பயணிக்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமாக இருக்கக்கூடிய நான்காமிடத்தை ஆறு கிரகநிலைகள் பலப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் ஆறு கிரகநிலைகளும் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானம், வேலைஸ்தானம், தொழில்ஸ்தானம், கர்மஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார்கள். இது கூடுதல் சிறப்பு பலன்களை உங்களுக்கு வாரி வழங்குகிறது. இந்த பங்குனி மாதத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான கர்மஸ்தானத்தை ஆறு கிரகநிலைகள் பார்த்து பலப்படுத்துவதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு வர்த்தகம் மற்றும் தொழில் வளம் சிறப்படையக்கூடிய விதத்தில் வருமானங்களை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்வதற்குரிய விதத்தில் கிரகங்களின் பிரம்மாண்டமான சக்தியால் அபூர்வமான அதிசயங்கள் பல நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு மிகச் சிறப்பான வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே இந்த மாதத்தில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு சுகஸ்தானமான ராசிக்கு நான்காமிடத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில்ஸ்தானத்தை பலமாக பார்ப்பது சிறப்பு என்பது மட்டுமல்லாமல் பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்திற்குள் மற்றொரு சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது பயணிப்பதும் பிரம்மாண்டமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் வேலைஸ்தானத்தை பலமாக பார்த்து பலப்படுத்துகிறார் என்பது மட்டுமில்லாமல் கேதுவை பார்த்து கேதுவை புனிதப்படுத்துவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு என்பது பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே அதிரடியான தடாலடியான மாற்றங்கள் நிச்சயமாகவே ராகுகேதுக்களின் அமைப்பால் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைய உண்டு. கலைத்துறை ரீதியான விஷயங்களில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் அமையும். புதிய முயற்சிகள் புதிய திட்டங்களில் அபிவிருத்தி காண முடியும். அரசியல் ரீதியான பல்வேறு விதங்களான சிரமங்கள், இடர்பாடுகள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள் கண்டிப்பாக நீங்கும். மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அரசியல் ரீதியான விஷயங்களில் அதிரடியான மாற்றங்கள் கிரகங்களின் சிறப்பு வாய்ந்த அமைப்பால் மிகச் சிறப்பாக அமையும். மாணவ மாணவியரின் கல்வியில் அதிக மதிப்பெண்களை பெற்று தேர்வில் வெற்றி பெறக்கூடிய முன்னேற்றங்கள் நிறைந்துள்ளது. விவசாயம் ரீதியான விஷயங்களில் செலவுகளும் வரவுகளும் சரிசமமாக இருந்தாலும் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து செம்மையாக செயல்படுவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து உண்டு. பல சிரமங்களை நீக்கி மகிழ்ச்சியான திருப்திகரமான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். கால்நடை வளர்ப்பும் வயல் சார்ந்த விளைச்சல்களும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அமையும். இந்த பங்குனி மாதத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபடுங்கள்.